நாத்தனார் தான் புதிய மாமியாரா? இதான் தலைப்பு.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
அவங்க எங்களை ஒரு மனுஷியா கூட அவங்க மதிக்கல, எங்களை ஒரு மிஷினா பாக்குறாங்க. 24 ஹவர்ஸ் நாங்க வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும்.
ஒரு நாள் லீவ் வேணும், கிடைக்குமா? இல்ல, இத்தனை வருஷமா நான் தானே வேலை பார்க்கறேன், ரொம்ப டயர்டா இருக்கு.
2 நாள் தான் அவங்க வீட்ல இருப்பாங்க. நான் வர எனக்கு இதெல்லாம் ரெடியா இருக்கணும்.
நம்ம வேலைக்கு போகும்போது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம கிளம்பணும்.
சார் அதுக்கு தானே சார் மருமக
செஞ்சு கொடுக்கறதுக்கு தானே சார் வீட்டுல மருமகன்னு ஒருத்தி வச்சிருக்கிறது. அப்புறம்
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
கணவரை தான் சார் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், அவங்களும் சேர்த்து கல்யாணம் பண்ணல.
நாங்க எப்படி இருக்கணும் இருக்க கூடாதுன்னு பழக்கப்படுத்தினது நீங்க. உங்கள் அடிமைகள் அல்லவா நாங்க?
வீட்டுக்கார மட்டும் கிளம்ப, அப்ப நாத்தனார்லாம் எங்க சார் போறது?
பாரின் போ.
அப்ப நம்ம திட்டிக்கிட்டே தான் நம்ம ஏதாவது ஒண்ணு செய்வோம். பாத்திரத்தை தூக்கி போடுவோம், கோவத்தை வந்து பிள்ளைங்க மேல காட்டுவோம்.
வலிக்கலையே.
ஆனாலும் அதை அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க.
கிளறி ஆட்டா கூட எந்திரிச்சு ஓடி போய் உட்காந்து தரத்தரம் பிடிச்ச பயம்.
இதை விட என்ன உங்களுக்கு இண்டிகேஷன் வேணும்?
நான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன் சார், நான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன்.
சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா ஒளிஞ்சு எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
எனக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
நல்ல
இது ஏன் சமஸ்தானம்
வந்தாவே எங்க மாமியாருக்கு எனக்கு ஒரு வாரம் பேச மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க.
அப்ப நாங்க வராத சமயத்துல வீட்டுல பிரச்சனைகளே வரது இல்லையான்னு கேளுங்க.
ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா? என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா?
அது பிரச்சனை வந்துதான் நாங்க பார்த்துப்போம், அந்த அளவுக்கு பெருசா போகாது.
செருப்பால அடிப்பேன். யாரு செய்ய சொன்ன அந்த வேலையெல்லாம்?
அப்ப நாங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறமா வந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு பெருசா தெரியுது.
என் மேல தப்பு இருந்தா நீங்க எல்லாரும் போட்டுருக்க செருப்பை கழட்டி என்னை அடிங்க.
பிரச்சனைகளே வரது இல்லையான்னு கேளுங்க.
என்னடா என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
இன்னும் கொஞ்சம் நல்லா கட்டி கொடுத்துருக்கலாம், பாழுங்கணத்துல தூக்கி தள்ளி விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லத்தான் சொல்லுவோம்.
ஒரு பொண்ணுக்கு கழுத்துல தாலி ஏறிட்டாலே கட்டையில போற வரைக்கும் கட்டவும் வீடு தாண்டி நிரந்தரம். அத புரிஞ்சுக்கிட்டே போய் பொழைக்கிற வழிய பார்.
ஒரு தாய் வீட்டுல இருந்து என்ன செய்யணுமோ எல்லாம் நாங்க செய்யறோமே, இருந்தாலும் இது செய்யல அதை செய்யல நீங்க என்ன சொன்னீங்களோ அவங்க அதை வந்து பிரச்சனை.
கிளம்புறேன்னா கிளம்பணும், கிளம்புறத சொல்லிட்டு கிளம்புறேன், அப்புறம் இது பண்றேங்கிறேன், அப்புறம் தங்கச்சிங்கன்னா ஓ தங்கச்சி.
உங்க வீட்ல என்னென்ன நடக்க போகுங்கிற ஃபுல் அப்டேட் எனக்கு தெரியறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரிஞ்சிரும்.
எல்லாம் தெரியுது உனக்கு.
நீ ஏன் அப்படி செய்யல, நீ ஏன் அப்படி கிச்சன் வச்சிருக்க, குறை சொல்லக்கூடாதுல்ல.
கிச்சனுக்குள்ள இடம் கொடுத்தா தான் கலகம் பண்ணி விட்டுறீங்கிறாங்க.
தெரிஞ்சிருச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா?
இதை பண்ணலாம்ல, இது இப்படி ஆர்கனைஸ் பண்ணி வை, நானே சொல்லிடுவேன் கூப்பிட்டு.
அதை பொதுவா வந்து மாமியார் கேக்குற மாதிரி சொல்லாதீங்கன்னு தான் நான் சொல்றேன்.
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
நான் தான் பெஸ்ட்னு காட்டுறதுக்காக அதை சொல்லிடுறேன்.
விடு மச்சான், நானே ஃபர்ஸ்ட் போறேன்.
அப்ப இப்படி பண்ணா உங்களை எப்படி கிச்சனுக்குள்ள வர்றது?
அம்மா வீட்டு ஸ்டைல்ல பண்ண இந்த சமையல் வேற மாதிரி, டேஸ்டே வேற ஆயிடும்.
என்ன ருசியே மாறி இருக்கு, என்ன சமையலே மாறி இருக்கு, யார் செஞ்ச வேலை இது?
உங்க அம்மா செஞ்ச மாதிரியே தான் உங்க அண்ணியும் செய்யணும்னா உங்க அம்மாவோட உங்க அண்ணனை இருக்க சொல்லுங்க. ஏன் கல்யாணம் பண்ணி வச்சீங்க?
உங்க வீட்டுக்கு சமைக்கவில்லை, வாழ வந்திருக்கேன் நான்.
சாவு சாவும்ல.
அம்மிஷன்ல போய் என் தம்பி குழந்தை நான் தூக்குறேன், கொஞ்ச நேரம் அது என்கிட்ட வர மாட்டேங்குது சார். ஒரு ஹாஃப் அன் அவர் என் கூட இருக்க மாட்டேங்குது சார் அந்த குழந்தை.
அதுதான் பிரச்சனையே.
என் தம்பியுமே என்ன ஆகுதுன்னா அவங்க ரிலேஷன்ஷிப்குள்ள பாதிப்பு வந்துருமோன்னு என்னால அவனுக்கு கேட்க முடியல.
பாத்தீங்கன்னா, ஓ தங்கச்சி தங்கச்சி புள்ளையில பத்தி உனக்கு இங்க தெரியாதா உனக்கு?
உங்க அம்மா வீட்டுல மட்டும் கேப் ஜாஸ்தியே ஆக மாட்டேங்குது.
கேளுங்க சார்.
இனிமேல் பேசுனா செருப்பு குண்டி அடிப்பா, அதுவும் பிஞ்ச செருப்புல அடி.
இப்ப என் குழந்தை இப்ப அத்தை அத்தைன்னு இப்போ அப்படி போனான்னா அப்படியே அவங்க கூட அப்படியே வளர்ந்துருவாளோ? அத்தை பக்கத்துலயே போயிட்டாங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருக்காது, மாமியார் சப்போர்ட் இருக்காது, அடுத்து அந்த குழந்தை சப்போர்ட்டும் இருக்காது. அப்புறம்
கிடையாது. நாங்க வெக்கப்படணும்னு அவசியம் கிடையாது, நாங்க தலை குஞ்சு போகணும்னு அவசியம் கிடையாது.
ஒரே உறவு என் அம்மா அப்பாவுக்கு அப்புறம் என் தங்கச்சியோ என் தம்பியோ அல்லது என் அக்காலோ தான்.
உண்மை.
நீங்க
I am not prepared to answer you. You are anti Indian.